அந்த ஜோதிட விஷயங்களை ஒளிவு மறைவு இல்லாம சொல்லி அவங்களுடைய குடும்பங்களை, கணவன் மனைவி உறவுகளை எல்லாம் கொஞ்சம் இணைச்சு அந்த குடும்பம் அடுத்த ஸ்டேஜுக்கு போறதுக்கு நிறைய வழி வச்சிருக்காரு. ஐயா அவர்களை உரையை ஆற்றுமாறு நம்முடைய சரவணபவ ஜோதிட அறிவாலயத்தின் சார்பாகவும் எங்களுடைய நிர்வாகிகள் சார்பாகவும் மாணவர்கள் சார்பாகவும் ஐயா அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன்.
ஐயா உங்க எல்லாருக்கும் வணக்கம். இங்க எல்லாரும் செல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டீங்களா, சைலண்ட்ல போட்டிருக்கீங்களா? ஆஹ் அமைதியா கவனிக்கணும், அப்பதான் நல்லா இருக்கும். வெளியே இருக்கவங்க உள்ள வந்து உட்காந்துக்கங்க. எனக்கு எவ்வளவு நேரம் பேசணும் ஐயா? ஐயா ரெண்டு நிமிஷமா? ஆ சரி. பொதுவா உங்க எல்லாருக்கும் இந்த அவையில கூடியிருக்க உங்களுக்கு எல்லாருக்கும் என்னோட பணிவான வணக்கங்கள். இந்த மேடையில உயர இருந்திருக்கிற ஜோதிட அண்ணன்மார்கள், பெரியசாமியா நான் சின்னவன் சொன்னாரு, அப்ப நான் அதை விட சின்னவன். அவர் இருக்கிற விஷயம் கடல் போல. இன்னைக்கு ரெண்டு பாயிண்ட் கொடுத்தாலும் சூப்பரான பாயிண்ட். நான் இதுக்கு முன்னாடி ஒரு விழாவில் கூப்பிடும் போது கூட பெரியசாமி ஐயாவை கூப்பிடுங்கன்னு சொல்லி இவர்கிட்ட சொன்னேன், ஐயா பெரியசாமி ஐயாவை கூப்பிடுங்க அப்படின்னு. ஏன்னா என்னைக்குமே இந்த ஜோதிட உலகத்துல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, நீங்க ஜோதிடத்துல பெரிய ஆளாகணும்னா நம்ம துறையை சேர்ந்த சகோதர சகோதரிகள், அண்ணன் அக்கா, இவங்க இந்த ஜோதிடத்துறையில் உள்ள மற்ற ஜோதிடருடைய கருத்துக்களையும் நீங்க ரசிக்கணும். அவங்க என்ன சொல்ல வர நமக்கு பாருங்க, நம்ம ஒரு கண்ணோட்டத்துல இருப்போம். அங்க இல்லையா? அதாவது நம்ம நமக்கு ஒரு ரூட் தெரிஞ்சுன்னா அவங்க ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அப்ப அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டா நமக்கு ஒரு சிந்தனை வரும். எனக்கு அக்கா கொஞ்சம் அமைதியா, நான் எனக்கு பேசும்போது குறுக்க பேசணும் பிடிக்காது. ஏன்னா அந்த ஆள் பேசுறதை மத்தவங்க கவனிக்க ஆரம்பிச்சிருவாங்க. எங்க போனாலும் ஜோதிடர் வந்து பாருங்க, நீங்க சினிமா நிகழ்ச்சி பெரிய நிகழ்ச்சியெல்லாம் பாருங்க, ஒரு ஆள் எந்திரிச்சு போகாது, லட்சம் பேர் உட்காந்துருப்பாங்க. ஆனா அந்த ஜோசிய நிகழ்ச்சியில் மட்டும் பாருங்க, எங்கிட்டு போய்கிட்டு அங்கிட்டு போய்கிட்டு செல்ல நோட்டு இருப்பாங்க. கருத்துக்களை கேட்கணும். அப்ப நான் எப்ப எனக்கு டைம் கிடைக்கிற போதெல்லாம் ஒவ்வொருத்தர் பேசுற அந்த வீடியோ, ஒவ்வொருத்தர் பேசக்கூடியதெல்லாம் கேட்பேன். ஜாதகம் பார்க்க வரும்பொழுது நான் ஜோசியம் படிக்கிறேன், யார்கிட்ட படிக்கிறீங்க, என்னாட்ட படிக்கிறேன்பாங்க. அவங்ககிட்ட ரெண்டு கேள்வி கேட்பேன், சில விஷயங்கள் எல்லாம் சொல்லுவாங்க. எனக்கு இந்த ஜோதிடத்துல ஆர்வம் உள்ளவங்க, அதை விரும்பி செய்யறவங்க எல்லாரும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னைய பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இந்த உயரத்துல உட்கார்ந்துருக்கேன். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இந்த ஜோதிடத்தை படிக்க ஆரம்பிச்சேன். ஏதோ சூழ்நிலை எனக்கு இந்த ஒரு உயரத்தை ஜனா சார் ஜனா சார் ஜனா சார் எனக்கு இந்த எனக்கு டிஸ்டர்ப் பண்ண பேச்சு நின்றும். அதாவது எப்படின்னா, இந்த உயரத்துல நான் இன்னைக்கு வந்து உட்கார்ந்துருக்கேன்னா இதுக்கெல்லாம் காரணம் எனக்கு கத்துக் கொடுத்த குருமார்கள் தான்.
அவங்க இல்லாம நான் கத்துக்கிறல. எல்லா மேடையிலையும் இப்ப நேரம் கருதி நான் சிலதை குறைச்சிக்கிற வேண்டியிருக்கு. குருமார்களோட ஆசீர்வாதத்தோட அவங்க சொன்ன அறிவுரையில அவங்களுடைய ஆசீர்வாதத்துல இந்த அளவுக்கு இருக்கேன். அது போக எனக்கு நெருக்கமா Pavalakanna sir, Kumaran sir, Meenakshi sir, அதுக்கப்புறம் நிறைய ஜோதிட நண்பர்கள்லாம் இருக்காங்க. அவங்களையும் எனக்கு ஊக்கப்படுத்துவாங்க. அதே மாதிரி நம்மளையும் மற்றவங்களை ஊக்கப்படுத்தணும். மற்றவங்க பேசுறத பார்த்து நான் நிறைய விஷயங்களை வந்து நான் பார்ப்பேன். நமக்கு வந்து பாருங்க இவ்வளவு அழகா சொல்றாங்களே அப்படின்னு எனக்கு அந்த ஒரு விஷயம் உண்டு. நிறைய ஆர்வமும் இதுல வந்து கான்பிடண்டா ஆர்வமா இருக்கிறவங்களை ரொம்ப விரும்புவேன். செய்யும் தொழிலே தெய்வம்னா அதை தெய்வமா நினைச்சு, ஒரு தொழிலை தெய்வமா நினைச்சு செய்யறவங்களை எல்லாமே எனக்கு பிடிக்கும். நான் இந்த உயரத்துல இருக்கிற மாதிரி அவங்களையும் கொண்டு வருவேன். ஒரு சேனல்ல சேனல்ல வந்து என்னை இங்க பேசணும் கூப்பிடுறாங்க. அவங்களுக்கு நான் அடுத்த அடுத்த மாசம் அடுத்த மாசம்னு ஒரு சிக்ஸ் மந்த் இழுத்துட்டேன். இல்லைங்கன்னு அவங்க நம்மளுக்கு நேரம் வந்து நீங்க கண்டிப்பா எங்களுக்கு வந்து பேசணும்னாங்க. நான் பேசுறேன். ஆனா எனக்கு ஒரு இது என் சார்பா நான் ஒரு காலகட்டத்துல ஒரு பத்து பதினஞ்சு பேரை சொல்லுவேன், அவங்களையும் பேச வைக்கணும்னு. அவங்க என்ன சொன்னாருன்னா, எல்லாம் முடிஞ்ச உடனே யாருமே இது வரைக்கும் நான் மட்டும்தான் பேசணும்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், நீங்க மட்டும்தான் நிறைய பேரை ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்கீங்க அப்படின்னாரு. என்னைக்குமே மற்றவங்களை வாழ வச்சு பாருங்க, உங்களுக்கு முன்னேற்றம் வரும். நாம போய் ஒரு ஜோதிடத்தை இறக்கியோ இன்னொருத்தரை குறைச்சோ பேசியெல்லாம் வராது. நாம சரியா இருந்தா நம்மளை தேடி எல்லாமே வரும். அந்த அந்த வகையில வாஸ்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஐயா பரணிபாரதி அந்த மாதிரி ஒரு விழா ஏற்பாடு பண்ணி இந்த விழாவை செய்யறது, அவருடைய ஜோதிட கருத்துக்கள், அவர் சில விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தேன். எனக்கு வாஸ்துனா செல்லப்பனும் செல்லப்பன் சார்னு என்னோட நண்பர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பரணி பாரதி, ரெண்டு பேரும் தான் எனக்கு மனசுல வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். அப்ப இவருக்கு நான் ஒரு சந்தர்ப்பத்துல இவருக்கு ஒரு வேலையை கொடுத்து அந்த சிறப்பா செஞ்சாரு. என்ன அப்படின்னா, அந்த வேலை முடியிற வரைக்கும் விசிட் பண்ணி அதை ஒரு கண் கருத்துமா பார்த்தார். அது வந்து எனக்கு ரொம்ப ஒரு மனசை பிடிச்சது. இப்படி ஒரு திறமையான ஆளை இன்னும் வெளியே கொண்டு வரணும். இந்த பரணி பாரதியோட புகழ் உலகமெல்லாம் போகும். விரைவில், விரைவில்னா இன்னும் ஒரு மாசத்துல ரெண்டு மாசம் விரைவில் அவர் தமிழக மாணவர்களுக்கு மட்டுமல்ல நார்த் இந்தியன் ஸ்டூடெண்ட்டுக்கும் பாடம் எடுக்க போறார். அதுக்கான ஆயத்தமான சூழ்நிலைகள் நடக்கு. இந்த மாதிரி திறமையா வரணும். இப்படி யாரெல்லாம் திறமையா ரசிச்சு தொழிலை மதிச்சு செய்யறாங்களோ அவங்க எல்லாம் பிடிக்கும். அந்த ஒரு நாலு வீடியோ பேசும்போது ஒரு மாதிரியா இருக்கும், அஞ்சு வீடியோ பேசும்போது இன்னும் நல்லா இருக்கும். உங்க கருத்துக்களை சொல்லுங்க. ஒவ்வொரு தடவையும் பாருங்க, தங்கவேலையாவுடைய மாணவர்னு சொல்லி ஐயா பேசுவாரு. அப்ப இது ஏன் அப்படி சொல்றேன்னா, நீங்க இந்த இடத்துல வந்து சொல்லி கொடுத்தவங்களை பேர் சொல்லும் போது அவங்க அவங்க காதுக்கு போய் நான் ஆசீர்வாதம் பண்ணுவாங்களா மாட்டாங்களா?
பண்ணுவாங்களா மாட்டாங்களா? இப்படி நீங்க எல்லாரும் எல்லாரும் கருத்துக்களையும் அவமதிக்காம ஏத்து அதுல நல்ல விஷயம் இருக்கும், அதுல உங்களுக்கு ஒரு ஐடியா வரும், அதெல்லாம் கேட்டுக்கோங்க. நீங்க இந்த ஜோதிடத்துறையில மேலும் மேலும் இன்னும் பெரிய லெவல்ல வரணும். இனி இங்க திறமையான அண்ணன் வந்து குமரன் சார் பேசுறாரு, மணிகண்டராஜ் ஐயா, இந்த மாதிரி நிறைய அண்ணன்லாம் இருக்காங்க, பேசுவாங்க, அவங்க உரையும் கேளுங்க. வந்ததுக்கு நான் ஒரு ரெண்டு பாயிண்ட் ஏதாவது சொல்லணும்ல, ஐயா சும்மா பேசிட்டு போயிட்டாருன்னு சொல்லுவாங்களா இல்லையா? பாயிண்ட் வேணுமா இல்ல வேண்டாமா? ஆஹ் அப்ப விழாக்காருக்கு ஒரு கை கைதட்டல் போடலாமா? ஆஹ் அடுத்து அடுத்து பேச வர்றவங்களுக்கு ஒரு கைதட்டல் போடலாமா? ஆஹ் எனக்கு ஒரு கைதட்டல் போடலாமா? ஆஹ் பக்கத்துலக்கு பாயாசம் வைங்க, வாங்க நமக்கு வைங்க, அந்த கதை தான். புரியுதா இல்லையா? சரி, நல்லா பாத்துக்கோங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க. எட்டு ஏழு இந்த இரண்டு பாவங்களை பாருங்க. இதில் ஒருவரோ இருவரோ பலம் பெற்றால் மற்றவர் உதவியால், மற்றவர் உதவினா தன் குடும்பத்தார் இல்லாம மனைவி வழி, நண்பர்கள் வழி, அத மற்றவர் உதவியால் முன்னேறுவார். சொல்லுங்க. கைதுக்கு விட ஒரு ஆள் வரும்னு சொல்லுங்க. ஐயா நான் சொல்ல புரியுதா? எட்டு ஏழு இந்த ரெண்டு கார ரெண்டு பாவகங்கள் ஏதாவது ஒன்னோ ரெண்டா வளர்த்தா பிறர் உதவியில் முன்னேற்றம் உண்டு. அது எப்பங்கிறது அப்புறம் வானா உண்டு. சரியா ஐயா? சரிதானே? ஏழாம் இடம் பலம் பெற்றால் ஒரு லக்கணத்துல பாதி எவ்வளவு? ஒண்ணு லக்கணம், ஏழு வந்தா அது என்னது? பாதி. அப்ப ஏழாம் இடம் பலம் பெற்றால் பாதி வாழ்க்கைக்கு மேல் யோகம் பெறுவார். கரெக்டா சொல்றது? கரெக்டா சொல்றது. பனிரெண்டாம் இடம் பலம் பெற்றால் பனிரெண்டு பாவக பலன்களும் ஜாதகருக்கு உண்டு. கரெக்டா சொல்றது? பனிரெண்டு கூடியவர் கெட்டுவிட்டால் எல்லாம் இழந்து மீண்டும் ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து ஓடி மீண்டும் முன்னேறுவார். கரெக்டா சொல்றது? நீ சொல்லி பாருங்க, ஈஸியா இருக்கும். ஜோசி ரொம்ப ஈஸி. லக்னாதிபதியும் மூணாம் அதிபதியும் பலம் பெற்று விட்டால் சுய முயற்சியில் முன்னேறுவார். விடாமுயற்சி இருக்கும். ஐயா என்னது இருக்கும்? எட்டு பதினொன்னு கூட வலுத்தால் செல்வந்தராகத்தான் இந்த லோகத்தில் இருப்பார். இந்த நாலு பாயிண்ட படிச்சு சொல்லுங்க, நீங்களும் நல்லா உயர்ந்த லெவலுக்கு வந்துருவீங்க. அடுத்தடுத்து நிறைய பேர் பேசணும். இந்த இடத்துல எனக்கு இவ்வளவு வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கும் இந்த விழா குழுவினருக்கும் எனக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியருக்கும் என் தாய் தந்தையருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு பொறுமையா இருந்து என்னுடைய பேச்சை கேட்டு நாலு தடவை கைதட்டின உங்களுக்கும் நன்றி. ஐயா சூப்பரா ஐயா.
கோல்டன் ரூல்ஸ், தங்க விதிகள். ஐயா தங்கபாண்டியன் ஐயாவிற்கு நமது சரவணபவர் ஜோதிட அறிவாலயம் சார்பாக பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு அளிக்கப்படுகிறது. ஐயா அவங்க வந்து பாத்தீங்கன்னா உண்மையாலுமே நம்ம பரணி பாரதி ஐயா சொன்ன மாதிரி எந்த விதத்துலயுமே ஒரு எந்த ஒரு இதுவுமே இருக்காது அவர்கிட்ட. ஒரு போட்டி பொறாம ஒரு அந்த எதுவுமே இல்லை. அது ஏன் என்ன காரணம் அப்படின்ற ஒரு சின்ன விஷயத்தை நான் சொல்லிடுறேன். குபேரன் அப்படிங்கிறவர் யாருங்க? எல்லாருக்கும் கொடுக்கிறவர் இல்லையா? அவர் பிறந்த நட்சத்திரத்துல ஐயா பிறந்திருக்காரு. அதனால அதனால எல்லாருக்கும் கொடுத்துதான் பழக்கம் அவர்கிட்ட, யாருக்கிட்டையும் வாங்கி பழக்கம் இல்லை. அந்த மாதிரி நம்மளோட தங்கபாண்டியன் ஐயா எல்லாருக்கும் நிறைய ஜோதிட ரீதியாகவும் விஷயங்களையும் கொடுக்கிறாரு, நிறைய உதவிகளும் செய்யறாரு. ஐயா அவர்களை மீண்டும் நன்றி கூறி வாழ்த்தி அவருக்கு மரியாதை செய்துகிறோம். நன்றிங்க ஐயா.
அதாவதுங்கய்யா, நம்ம மட்டுமே நல்லா இருக்கணும்னா இந்த தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை பேருக்கு நான் ஒரு ஆள் ஜோசியம் பார்க்க முடியுமா? ஐயா முடிஞ்சுமாங்கய்யா? ஒரு நாளைக்கு ஒரு பத்து போன் வந்தா ஓகே, பதினஞ்சு வந்தா சரி ஓகே, இருபத்தஞ்சு போன் வந்துச்சுனாலே டென்ஷன் வந்துருமா? ஐம்பது போன் வந்தா அது மாதிரி முத மத் எல்லாரும் நல்லா இருக்குன்னு நினைச்சாலே நாமும் நல்லா இருப்போம்.
அடுத்ததாக சரவணன் சோமசுந்தரம் ஐயா அவர்களுக்கு சரவணபவ ஜோதிட அறிவாலயத்தின் சார்பாக மரியாதை நிமித்தம் செய்யப்படுகிறது. நாராயண் நாராயணன் ஐயா அவர்களுக்கு மரியாதை நிமித்தம் செய்யப்படுகிறது. சரவணபவ ஜோதிட அறிவாலயத்தின் சார்பாக நாராயணன் சேலம் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போத்தி நினைவு.